அரியனா
அரியனா
அட வளர்த்தாண்டா வைரவி தாண்டா வளர்த்தாண்டா வைரவி தாண்டாண்டா புளியன் பிறந்தாய் என் மலையாள கருப்பையா தேரு கொண்டாய் கீழாடு.
தேர் கொண்டாய் கீழாடு.
அட அழகா மலையை விட்டு அழக மலை காட்ட விட்டு அழக மலை காடு விட்டு அந்தி கருப்பு சண்டி கருப்பு சாமுண்டி கருப்பு சப்பானி கருப்பு அழகமலை 18ஆம் படி பெரிய கருப்பு வாரினடா வாரனடா வாரனடா.
வாரனடா வாரனடா வாரனடா.
அடைய வெள்ள குதிரை ஏறி வெள்ள குதிரை ஏறி வெள்ள குதிரை ஏறி பொல்லாத கருப்பா வீச்சருவாள் கையிலெடுத்து கையிலெடுத்து
வீச்சருவா கையில் எடுத்து
அடைய குதிரை பவள நிறா அடைய குதிரை பவள நிறா குதிரை பவள நிறா பொல்லாத கருப்பனுக்கு குதிரை கால் பொன்னிறமா.
குதிரை பவள நிற குதிரை பவள நிறம் எங்க பவனுக்கு குதிரை கால் பொன்னிறமா.
அடடா இட்டு இடையிலிட்டு இட்டு இடையிலிட்டு எனக்கு இடமாலே தொழிலிட்டு
உனக்கு இடவாளை தொழிலிட்டு
அட எனக்கு நடந்தா நடமுழுந்த அட எனக்கு நடந்தா நடமுழுந்து நடந்தா நடமுழுந்து பொல்லாத கருப்பனுக்கு நாகமணி ஓசையிடு.
கருப்பா உனக்கு நாகமணி ஓசையிலும்.
அழகமலைய விட்டுமே இங்கு அடிவார கருப்பசாமி.
அழகமலைய விட்டுமே கருப்பன் அடிவர கருப்பசாமி.
அழகமலைய விட்டுமே இங்கு அடிவார கருப்பசாமி.
அழகமலைய விட்டுமே இப்போ அடிவர கருப்பசாமி.
ஏய் வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சருவா கையில் எடுத்து
நல்ல குதிரை ஏறி வீச்சருவா கையில் கொண்டு
வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சருவா கையில் எடுத்து வேட்டையாடி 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 வாரனா கோட்டை கருப்பசாமி.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. வராரையா வராரு கருப்பசாமி வராரு, வராரையா வராரு கருப்பசாமி வராரு.
அழக மலைய விட்டுமே இங்கு அடிவார கருப்பசாமி.
அழகமலைய விட்டுமே இப்போ அடிபடாத கருப்பசாமி.
ஏய் வெள்ள நல்ல குதிரை ஏறி வச்சாருவா கையில் எடுத்து,
குதிரையேறி வீச்சருவா கையில் கொண்டு
வெள்ள நல்ல குதிரை ஏறி வச்சாருவா கையில் எடுத்து வேட்டையாடி வேட்டையாடி வாரடா கோட்டை கருப்பசாமி.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
ஏய் கொண்ட மேல கொண்ட வட்டு கொண்டு கொண்ட மேல வட்டு,
கொண்ட மேல கொண்ட விட்டு கோடு கொண்ட மேல விட்டு
கொண்ட மேல கொண்ட வட்டு கொண்டு கொண்ட மேல வட்டு, கொடிய வேட்டை கொடிய வேட்டை ஆடி எல்லாம் வாராரங்கே கருப்பசாமி.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது. ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ.
எல்லா கிட்டா எல்லா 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 காது கொண்ட வந்தான்,
குதிரையை வீச்சருவா கையில் கொண்டு
எல்லா கிட்டா எல்லா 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 காது கொண்ட வந்தா,
எல்லாம் கிட்ட எல்லை எல்லாம் எல்லாம் கம்மி கொண்டவனா
பச்சரத்தான் குடிப்பவன்டா இந்த பலிகார கருப்பசாமி.
இந்த மனிதார கருப்பசாமி.
தங்க நல்லா குடியருவா வெளிச்சாடு வச்சாருவா,
குடியருவா வெள்ளையரு வீச்சருவா
வெள்ளி நல்லா குடியருவா விளையாடு வச்சாருவா.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
ஏய் அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் இல்லது.
ஏ அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது. ஏய் ஆ ஏய் ஏய்.
ஆடு வையும் அழகமலை குட்டி மையம் கொள்ளி மாற,
அழகமல குட்டி மைய கொல்லிம
ஆடு வையும் அழகமலை குட்டி மையம் கொள்ளி மாற,
அழகமல குட்டி மைய கொல்லிமல
ஆட்டிரத்தான் குடிப்பவன்டா இந்த அழகமலை கருப்பசாமி.
இந்த அழகமல கருப்பசாமி.
ஆட ஆட்டிரத்தான் குடிப்பவன்டா அழகமலை கருப்பசாமி.
ஆட்டு
குத்தி ரத்தான் குடிப்பவன்டா கொல்லி மலை கருப்பசாமி.
கொல்லிமலை கருப்பசாமி.
பச்சரத்தான் குடிப்பவன்டா இந்த பலிகார கருப்பசாமி.
குடிப்பவட்டா இந்த கருப்பசாமி.
ஆட்டுக்கிட்டா தண்ணி போட்டா அழகு போட்டா வீச்சருவா, ஆட்டுக்கிட்டா தண்ணி போட்டா அழகு போட்டா வீச்சருவா, குட்டிக்கிட்டா தண்ணி போட்டா குலுக்கு மாட்டா வீச்சருவாய்.
அந்த குழுக்குதடா
ஏய் வந்து வந்து நிக்க மாட்டா வாக்கு சொன்னா ரொம்ப மாட்டான்,
வந்து
வந்து வந்து நிக்க மாட்டா வாக்கு சொன்னா ரொம்ப மாட்டான்.
வாராரு கருப்பசாமி, வர வாராரு கருப்பசாமி.
அங்கே முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
எங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது?
ஆடாத பேய்களையும் ஆட்டி வச்சு காப்ப வந்தா,
ஆடாத பேய்களை ஆட்டி வச்சு பாப்பனடா,
ஆடாத பேய்களையும் ஆட்டி வச்சு காப்ப வந்தா,
ஆடாத பேய்களை ஆட்டி வச்சு பாப்பனடா,
ஓடாத பேய்களெல்லாம் ஓட்டி வச்சு காப்ப வந்தா.
ஆடாத பேய்களையோ நான் ஒட்டி வச்சு பாப்பவட்டே.
ஏய் காடு மலை கடந்து வாராரே கருப்பசாமி,
மலையழக வாழ கருப்பசாமி,
குதிரை குதிரை ஏறி வாராரே கருப்பசாமி.
வாழ கருப்பசாமி, பாராண்ட கருப்பசாமி.
ஏய் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
எங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
அட எனக்கு மதுரை மாநகரா, அட எனக்கு மதுரை மாநகரா, கொள்ளாத கருப்பனுக்கு மாடலையோ தல்லாகுலம்.
எனக்கு மாடலையும் தள்ளகுலம்,
அட தல்லாகுல எல்லை விட்டு, தல்லாகுல எல்லை விட்டு இன்னைக்கு வாரனடா கருப்பசாமி.
நான் தள்ளகுலம் எல்லை விட்டு, தள்ளகுலம் எல்லை விட்டு கருப்பன் மாறாண்டா இந்த நேரம்.
அட எனக்கு 1000 குட்டிகளை, கருப்பனுக்கு 1000 குட்டிகளை அழகு குட்டி காதுகடா.
எனக்கு அழகு குட்டி கவியடா.
ஏய் மதுரை நல்ல எனக்கு மாநகரம், மாநகரம் மாடலையும் கருப்பா தல்லாகுளம்.
மாநகரம் மாநகரம் ஏ மதுரை எனக்கு மாநகரம், ஏ மாநகரம் மாடலையும் எனக்கு நல்ல குலம்.
அடடா தல்லாகுளம் கருப்பா மெட்ட விட்டு மெட்ட விட்டு ஆடி வாரே அடடா கருப்பசாமி.
ஏஹே ஏஹே ஏ குரு வரடா இல்லை விட்டு.
1000 கருப்பா குட்டிகிற குட்டிகிற அழகு குட்டி எனக்கு காதுகடா.
ஆயிரம் அடடா குட்டியிலே குட்டியிலே அழகு குட்டி எனக்கு காவியடா.
குட்டிகிற குட்டிகிற அடடா நாம ஒரு கருப்பா குட்டிகிற குட்டிகிற நடு குட்டி எனக்கு காதுகடா.
குட்டியிலே குட்டியிலே ஏ நானூறு அடடா குட்டியிலே. ஏ
டேய். பிறந்தேன் மலையாள தேசம். மலையாள தேசத்துல பிறந்து அழகமலை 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 காட்டிலே குடிகொண்டு வருகிற மக்களுக்கு வேண்டிய வரம், வேண்டிய வரத்தை கொடுத்து வாழ்ந்து வருகின்றேன், வாழ்ந்து வருகின்ற அழகமலை 18ஆம் படி கருப்பசாமி வாழ்ந்து வரும் நேரம் என்னுடைய ஆலயத்தை நாடி வந்து கருப்பா டேய், என் குடும்பத்துல காத்து கருப்பு, ஏவல் வில்லி, அத்து வழி பத்து வழி, செய்வனை கோளாறு, பேய் விசாது, எவையாக இருந்தாலும் நீங்க வேண்டும், நீங்க வேண்டும், நீங்க வேண்டும் கருப்பா என்று அவரவர் அவரவர் கையில் இருந்த காணிக்கையை கால்வாய் ஆகிடும் எனது கால் வாதத்தில் கட்டி அனைத்து கஷ்டங்கள், அனைத்து பாவங்கள், அனைத்து நோய் நொடிகளை போக்கிக் கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் என்னுடைய ஆலயத்தை நாடி வந்து நேர்த்தி கடை வைப்பார்கள். எப்படி எப்படி கருப்பா, என் குடும்பத்துல திருமணம் ஆகாமல் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு தாலி வாக்கியம் கொடுக்க வேண்டும். எனது குடும்பத்தில் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கின்றார், அவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும். எனது குடும்பத்தில் தீராத நோய் நொடியினால் பல்லாண்டு காலமாக அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நோய் நொடி நீங்க வேண்டும். எங்க ஊரில் நல்ல மழை பெய்யவில்லை. ஆடு மாடு ஆடு மாடு ஆடு மாடு குடிக்க கூட தண்ணி இல்லை, ஆடு மாடு குடிக்க கூட தண்ணி இல்லை கருப்பா என்று எங்கள் வாதத்தில் நேர்த்தி கடன் வைப்பார்கள். நேர்த்தி கடனாகப்பட்டது நிறைவேறியவுடன் கருப்பனுக்காக காவு கொடுப்பார்கள். என்ன காவு, எப்படி காவு கொடுப்பார்கள்? ஆடு மாடு பன்றி கோழி எருமக்கடா மச்சமில்லா குட்டி ஒச்சமில்லா ஒச்சமில்லா கருங்கடா, ஒச்சமில்லா கருங்கடா போன்ற காவு கொடுத்து இந்த கருப்பனுக்காக முப்பூஜையும் செய்து வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் என்னுடைய கால் பாதத்தில் பொடிமண் எடுத்து சென்று அவரவர் ஊர் எல்லை தம்மாக்கரை நெல்விளைய பூமி ஆற்றங்கரை ஓரமாக என்னுடைய கால் மண்ணை வைத்து பல பேர் வைக்கின்றார்கள், பணிவிட செய்கிறார், காவு கொடுக்கின்றார்கள். எப்படி எப்படி எல்லாம் பேர் வைத்து அண்டி கருப்பு, சண்டி கருப்பு, சாமுண்டி கருப்பு, சப்பானி கருப்பு, சங்கிலி கருப்பு, சந்தன கருப்பு, வண்டி கருப்பு, கனவா கருப்பு, கம்ப கருப்பு, காப்பனத்து கருப்பு, தூண்டியா கருப்பு, லந்தக்கோட்டை கருப்பு, வருசநாட்டு கருப்பு, மாளியப்பாறை கருப்பு, சின்ன கருப்பு, அழகுமலை 18ஆம் படி பெரிய கருப்பா. 18ஆம் படி பெரிய கருப்பா சாமி என்று எண்ணற்ற பேர் வைத்து இந்த கருப்பனுக்காக முப்பூசையும் செய்து வருகின்றார்கள். அப்படி அவர் செய்யக்கூடிய பூஜையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அகில உலக மக்களையும் பாதுகாத்து வரும் வேளையிலே யாரோ ஒருத்தி, யாரோ ஒருவன் கண்ணமாபுரி எல்லையிலே காமாசுர அரக்கனாகப்பட்டவன் ஆண்களை அடித்து பெண்கள் கர்ப்ப சூறையாடி கோவில் ஆலயத்தை இடித்து அநியாயம் செய்து வருகின்றான். அண்ணவனை அழிக்க வேண்டும். அண்ணனை அழிக்க வேண்டும் என்றால் என்னுடைய தம்பி சின்ன கருப்பனையும் எல்லையில் வாழக்கூடிய சந்தன கருப்பனையும் அழைக்க வேண்டும். இருவரை அழைத்துக் கொண்டு புறப்பட வேண்டும். தம்பி கருப்பா ஓடி வா, ஓடி வாடா.
Hello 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 hello. ஏய் டேய் ஏய், பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, வாழுமிடம் கொல்லிமலை.
எனக்கு வாழுமிடம் கொல்லிமலை.
கொல்லிமலை எல்லையிலே ஏய், கொல்லிமலை எல்லையிலே பொல்லாத கருப்பு எல்லை காவலில் சிறந்த வந்தா
நான் காவலிலே சிறந்தவன்தான்.
எல்லைக்கு எல்லையடா. ஏய், எல்லைக்கு எல்லையடா கருப்ப உனக்கு எல்லை குட்டி காவியடா.
உனக்கு எல்ல குட்டி காவியடா.
ஈட்டி இடையிலிட்டார், ஈட்டு இடையிலிட்டார், கருப்ப உனக்கு இடவாளை தோளிலிட்டார்.
உனக்கு இடவாளை தோளிலிட்டான்.
கச்ச வரிஞ்சு கட்டி கருப்ப கருங்கச்சை சுங்கமிட்டார்.
கருங்கச்சை சுங்கமிட்டான்.
ஏய், வெள்ள குதிரை ஏறி, வெள்ள குதிரை ஏறி கருப்ப வீச்சருவா கையில் கொண்டான்.
கையில் கொண்டான்.
ஏய், பிறந்தது மேநாடு கருப்பு மேநாடு, வாழும் இடம் கொல்லிமலை கருப்ப கொல்லிமலை கொல்லிமலை.
பிறந்ததுதோ மேல்நாடு கருப்பா மேல்நாடு, வாழும் இடம் கொல்லிமலை கருப்பா கொல்லிமலை.
பிறந்தது மேநாடு, வாழும் இடம் கொல்லிமலை கருப்பு கொல்லிமலை.
பிறந்ததுதோ மேல்நாடு கருப்பா மேல்நாடு, வாழும் இடம் கொல்லிமலை கருப்பா கொல்லிமலை.
எல்லைக்கு தான் எல்லையடா கருப்பா எல்லையடா, எல்ல குட்டி காவியடா உனக்கு காவியடா.
இல்ல குட்டி காமியடா கருப்பா காமியடா.
பிறந்தது மேநாடு கருப்பு மேநாடு, வாழுமிடம் கொல்லிமலை கருப்ப கொல்லிமலை கொல்லிமலை.
பிறந்ததுதோ மேல்நாடு கருப்பா மேல்நாடு.
கச்ச நல்லா கருப்பா வரைஞ்சு கட்டி வரைஞ்சு கட்டி கரும் கச்சை கருப்பு சுங்கமிட்டா.
கருப்பா கட்டி கட்டி ஒரு கத்தை கருப்பா சிங்கமிட்டா.
கருப்பா குதிரையேறி குதிரையேறி நிச்சருவா கருப்பா கோயில் வந்தா.
குதிரையேறி
தங்க நல்லா உனக்கு பிடி அருவா அருவா தனிக்காடும் உனக்கு வெஞ்சருவா.
ஐயருவா முடியருவா முடியருவா அரைச்சாடு கருப்பா மிச்சருவா
வெள்ளிலெல்லாம் உனக்கு பிடியருவா பிடியருவா விளையாடும் உனக்கு விஞ்சருவா.
ஐயருவா ஐயருவா கருப்பா புடியருவா புடியருவா விளையாடு கருப்பா மிச்சருவா.
பிறந்தது மேலாடு, வளர்ந்தது கீழாடு. இந்த கீழ்நாட்டு எல்லையிலே இந்த கருப்பு 108 அவதாரத்தில் பிறந்தவன். அந்தி கருப்பு, சந்தி கருப்பு, ஆகாய கருப்பு, எல்லை கருப்பு, தூண்டி கருப்பு, கம்ப கருப்பு, காப்பினப்பன் கருப்பு, பெரிய கருப்பு, அக்னி கருப்பு, ஆகாய கருப்பு, எல்லை கருப்பு, சந்தன கருப்பு, பெரிய கருப்பு, சின்ன கருப்பு.
ஜெய் ஆஹா ஏய் ஓடி வா சாமி. ஏய்
இப்படி 108 அவதாரத்திலே பிறந்தவன் என்னை நாடி ஆண்டுதோறும் ஆயிரம் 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 மக்கள் வருவார்கள். அடே கருப்பா, எங்கள் வீட்டிலே ஏவல் பிள்ளை சூனியம் மாத்து கருப்பு அத்துவலி பத்துவலி முன்னோர்கள் செய்த பாவம்,
ஏய் ஏய் ஆஹா
முன்னோர்கள் செய்த பாவம் என்று வருவார்கள். அன்னவரத்தில் என்ன கேட்பேன்? ஆடு, மாடு, கோழி, பன்றி, எருமுக்கடா, அச்சமில்லாத குட்டி, ஒச்சமில்லாத ஒச்சமில்லாத.
ஏய் ஏய் ஜெய்.
ஓச்சமில்லாத கருங்கடாய காவு கொடுப்பார்கள். எப்படி காவு கொடுப்பார்கள்?
எப்படி?
300 குட்டியில குட்டியில குட்டி எனக்கு காவியடா.
குட்டியிலை குட்டியிலை அட 300 கருப்பா குட்டியிலை குட்டியிலை முதல் குட்டி கருப்பா காவலடா.
குட்டியில குட்டியில
ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் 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 ஆ ஏய் ஆ ஏய் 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 போட்டு போட்டு.
300 குட்டிகளை ஒரு குட்டி காவியாக கொடுப்பார்கள்.
சரி, அப்படியா?
அதை ஏற்றுக்கொண்டு மீண்டும் எப்படி காவு கொடுப்பார்கள்?
எப்படி?
400 குட்டியில குட்டி இல்லை எனக்கு நடுக்குட்டி காவியடா காவியடா.
400 குட்டியிலே குட்டியிலே எனக்கு நடு குட்டி காவலடா காவலடா.
400 குட்டியில குட்டி இல்லை எனக்கு நடுக்குட்டி காவியடா காவியடா.
400 குட்டியிலே குட்டியிலே கருப்ப நடு குட்டி காவியடா காவியடா.
அப்படி இருந்தபோது என்னுடைய ஆலயத்திற்கு வருகின்ற மக்கள், அடே கருப்பா, நீண்ட காலமாக என்னுடைய குழந்தைக்கு திருமண பாக்கியம் இல்லை, திருமண பாக்கியத்தை கொடை என்பார்கள்.
ஏய்
அன்னவளுக்கு திருமண பாக்கியத்தை கொடுப்பேன். ஓராண்டு முடிந்தவுடன் என்ன கேட்பார்கள்?
ஆஹா
திருமண பாக்கியத்தை கொடுத்த நீ என்னுடைய குழந்தைக்கு புத்திர பாக்கியத்தை கொடை என்பார்கள்.
ஏய்
அன்னவரால் இயன்ற காணிக்கை என்னுடைய என்னுடைய பாதத்திலே பாதத்தில்
ஏய்
அன்னவரது குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து இன்னல்களையும் என்னுடைய எனது காலால்
ஏய் ஏய் ஏய்
இடது காலால் எட்டி மிதித்து விடுவேன். அப்படி இருந்தபோது என்னுடைய ஆலயத்திற்கு வருகின்ற மக்களிடத்திலே ஆடாத பேய்கள் ஆடும், ஓடாத பேய்கள் ஓடும்,
ஏய் ஏய்
ஆடாத பேய்கள் எல்லாம் ஆட்டி வைக்கும்.
ஏய்
கருப்பனடா.
ஆடாதே பெண்களெல்லாம் ஆட்டி வச்சு பார்ப்பவன் நகருப்பை.
ஓடாத
ஓடாதே பெண்களெல்லாம் ஓட்டி வச்சு பார்ப்பவன் நகருப்பை.
ஓடாத பேய்களெல்லாம் ஒட்டி வைக்கும் கருப்பனடா. அப்படி கொல்லிமலை காட்டிலே வேட்டையாடிவிட்டு ஆலயத்தில் அயர்ந்து நித்திரை செய்து கொண்டிருக்கிற பொழுது யாரோ ஒரு பெண்ணானவள்
சரி.
கண்ணமாபுரி எல்லையிலிருந்து ஆபத்து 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 ஆபத்து
ஏய் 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 ஆ ஏய் ஏய்
ஆபத்து என்று அழைத்திருக்கிறது. மகனே என்றால் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயாகத்தான் இருக்க வேண்டும். அந்த தாய்க்கு ஆபத்து இருக்கிற பொழுது தக்க நேரத்திலே சென்று அண்ணவளை காப்பதே பிள்ளையினுடைய கடமையாகும். இருந்த போதும் நான் மட்டும் அங்கு செல்லக்கூடாது. இந்த எல்லையிலே காவல் கொண்டிருக்கின்றார் எல்லை கருப்பனையும் 18ஆம் படியிலே குடிகொண்டிருக்கின்றார். 18 கள்வர்கள் தலையை கொய்து 18 படியாக அமைத்து 18ஆம் படி பெரிய கருப்பன்று பெயர் பெற்றவன் அன்னவனை அழைக்க வேண்டும்.
ஏய்
மூவரும் கண்ணமாபுரி எல்லை செல்ல வேண்டும். அன்னவனை அழைப்போம்.
அப்படியாகட்டும்.
ஹலோ ஹலோ ஹலோ, எப்ப வருவனோ வருவன் என்று வருவன் என்று வருவார்.
எப்ப வருவாரோ?